தமிழ்நாட்டில் டிசம்பரில் தேர்தல் கூட்டணி மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா? கூட்டணி பொறுத்து வெற்றி வாய்ப்பும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டணி அமைக்கிறாரா Vijay? தமிழ்நாட்டில் இளைஞர்களின் வாக்கு சதவீதம் என்ன? இது விஜய்க்கு வெற்றி வாய்ப்பை அளிக்குமா? எம்ஜிஆரும் விஜயும் ஒன்றா? பார்க்கலாம் இந்த வீடியோவில். தமிழக வெற்றிக்கழக தலைவரும் நடிகருமான Vijay Tamil Nadu முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். திருச்சியில் இருந்து தனது முதல் பயணத்தை துவக்கியிருக்கிறார். வார இறுதி நாட்களில் மட்டுமே இந்த பிரச்சாரம் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டு இருந்தது. திருச்சியில் மக்கள் வெள்ளத்தில் பேசிய Vijay, சில நல்ல காரியங்கள் இந்த இடத்தில் தொடங்கினால் நல்லது என்று பெரியவர்கள் கூறுவார்கள். திருச்சியில் இருந்து தொடங்கினால் திருப்புமுனை என்று கூறுவார்கள். அண்ணா முதன்முறையாக தேர்தலில் நிற்பதற்காக திருச்சியில் இருந்து தொடங்கினார். நான் கூறுவது 1956இல். எம்ஜிஆரும் 1974இல் இங்கிருந்துதான் தொடங்கினார். திருச்சிக்கு என்று நிறைய வரலாறு இருக்கிறது. பெரியார் வாழ்ந்த இடம், மலைக்கோட்டை இருக்கிறது, மதச்சார்பின்மைக்கு பெயர் பெற்ற இடம். உங்களையெல்லாம் பார்க்கும்போது பரவசம், எமோஷனல் வருகிறது. உங்கள் அனைவரையும் பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன். முதல்வரே, மாதா மாதம் மின்சார கட்டணம் கணக்கீடு செய்யப்படும் என்று கூறினீர்கள், செய்தீர்களா? கல்வி கடன் ரத்து என்றீர்கள், செய்தீர்களா? காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று கூறினீர்கள், செய்தீர்களா? பழைய ஊதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கூறினீர்கள், செய்தீர்களா? 2021 சட்டமன்ற தேர்தலில் 505 வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள், அதில் எத்தனை நிறைவேற்றியிருக்கிறீர்கள் என்று கேள்விகளை எழுப்பியிருந்தார். இவை அனைத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி வைத்துக் கொண்டு பேசினார் Vijay. தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை மட்டுமே பேசி வரும் Vijay ஏன் தேசிய அளவிலான பிரச்சனைகளை பேசுவதில்லை? Vijay எந்த சித்தாந்தத்தை எடுத்து பேசுகிறார் என்பது தெரிய வேண்டும். என்ன திட்டங்கள் அண்ணா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில், கருணாநிதி காலத்தில், ஜெயலலிதா காலத்தில் கொண்டு வந்தார்கள், எங்கே இவர்கள் வெற்றி தோல்வி அடைந்தார்கள் என்பதை Vijay எடுத்து கூற வேண்டும். எதை தற்போது அரசு செய்யவில்லை என்பதை குறிப்பிட வேண்டும். பெரியார் பற்றி பேசும் Vijay பெரியாரை பற்றி என்ன தெரிந்திருக்கிறார்? அவரை பற்றி சிறிது ஒவ்வொரு கூட்டத்திலும் அவர் பேசியிருக்க வேண்டும். இதுவரை அவர் பேசவே இல்லை. ஏன் தவிர்த்து வருகிறார் என்ற காரணமும் தெரியவில்லை. ஊழலை ஒழிப்பேன் என்று கூறுகிறார் Vijay. ஊழலை ஒழிப்பேன் என்று கூறிய நடிகர் கமல்ஹாசன் திமுகவிடம் ஒரு ராஜ்யசபா சீட் வாங்கிக் கொண்டு அமைதியாகிவிட்டார். ஊழல் எங்கு நடக்கிறது, எந்த வடிவத்தில் நடக்கிறது என்பதை ஆதாரங்களுடன் Vijay விளக்க வேண்டும். Vijay AIADMK பலவீனத்தை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் கட்சியை துவக்கி தேர்தலில் இறங்க முடிவு செய்து இருக்கிறார். விஜயின் கட்சி தேசிய அளவில் அறியப்பட்ட கட்சி. ஏன் தேசிய விஷயங்களை பேசுவதில்லை? Vijay எங்கு சென்றாலும் ஒரு பெரிய கூட்டம் சென்று கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கும் பாஜக இதை எப்படி எதிர்கொள்ள இருக்கிறது?
தமிழ்நாட்டை 1969 முதல் திமுக அல்லது AIADMK தான் ஆட்சி செய்து வருகிறது. இடையில் சிவாஜி கணேசன், கமல்ஹாசன் கட்சியை துவக்கினார்கள். பெரிய அடையாளம் கிடைக்கவில்லை. ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தினரை சந்தித்து வந்தார். ஆனால் அரசியல் கட்சி துவங்கவில்லை. அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஏசி அறையில் பண்ணை வீட்டில் அமர்ந்து கொண்டு செய்யும் அரசியல் இல்லை. களத்தில் இறங்க வேண்டும். பாஜக தேசிய அளவில் பெரிய கட்சி. ஆனால் இன்னும் இந்த கட்சிக்கு பூத் கமிட்டி தமிழ்நாட்டில் சரியாக இல்லை. ஒரு கட்சிக்கு தேர்தல் நேரத்தில் பூத் கமிட்டி மிகவும் முக்கியம். இந்த கமிட்டி தான் கட்சியின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். விஜயின் தவெக கட்சிக்கு இந்த கமிட்டி இருக்கிறதா? எவ்வளவு கமிட்டிகள் இதுவரை தமிழ்நாட்டில் அமைத்து இருக்கிறார்கள்? கொள்கை என்ன? ஒவ்வொரு கிராமங்களில், இரண்டாம் கட்ட நகரங்களில், பெரிய நகரங்களில் என்று பல அடுக்குகள் உள்ளன. இவற்றிலெல்லாம் என்ன வாக்காளர்கள் இருக்கிறார்கள்? அவர்களிடம் எடுத்துச் செல்லும் விஷயம் என்ன? பூத் கமிட்டியினர் கட்சியின் கொள்கைகள், வாக்குறுதிகள் மற்றும் வேட்பாளர் பற்றிய தகவல்களை வீட்டுக்கு வீடு சென்று விளக்கி மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். இது வாக்காளர்களுக்கு முக்கியமான தகவல்களை நேரடியாக வழங்குவதன் மூலம் அவர்கள் சரியான முடிவை எடுப்பதற்கும் தேர்தலில் பங்கேற்பதை உதவி செய்ய உதவுகிறது. இப்படி எந்த அடிப்படை பலமும் இல்லாமல் இளைஞர்களின் வாக்குகளை வைத்து Vijay களத்தில் இறங்கியிருப்பது சரிதானா? இளைஞர்கள் எந்த அளவிற்கு உறுதியாக இருப்பார்கள், வாக்களிப்பார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டின் கணக்கின்படி தமிழ்நாட்டில் 18 முதல் 29 வயதுக்குட்பட்டவர்கள் 1,39,00,000 பேர் இருந்தனர். தமிழ்நாட்டின் மொத்த வாக்காளர்களில் இவர்கள் 25% பேர். 2026இல் வேண்டுமானாலும் இந்த சதவீதம் 24ஆக இருக்கலாம். இவர்களை வைத்துக்கொண்டு Vijay ஆட்சியை பிடிக்க முடியுமா? இவர்களில் எத்தனை பேர் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறார்கள்? பாஜகவில் எவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறார்கள்? திமுக, AIADMK என்று இவர்களுக்கு எவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது. மக்களின் பொது பிரச்சனைகளில் Vijay நேரடியாக கலந்து கொண்டுள்ளாரா? கிராமங்களில் இவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது போன்ற பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவுக்கு கருணாநிதிக்கு பின்னர் வெற்றிடம் என்று பேசப்பட்ட இடத்தை ஸ்டாலின், எடப்பாடி நிரப்பியுள்ளனர். ஆட்சியை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தனர். அப்படி இருக்கும்போது AIADMK வாக்கு விஜய்க்கு விழுமா, திமுக வாக்கு விஜய்க்கு விழுமா என்பது சந்தேகமே. தமிழ்நாட்டில் தனக்கு எதிரி திமுக தான் என்று கூறி வருகிறார் Vijay. பொது விவாதங்களில் கலந்து கொள்வதில்லை. போராட்டங்கள் நடக்கும்போது அந்த இடத்திற்கு வருவதில்லை. ஆனால் தனது பண்ணை வீட்டில் வைத்து போராட்டக்காரர்களை சந்திக்கிறார். Vijay எப்போதும் மதில் மேல் பூனை என்பதைப் போலத்தான் பேசுகிறார். முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் உதயநிதி, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை போன்றவர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கின்றனர். ஏன் Vijay செய்தியாளர்கள் சந்திப்பை வைக்கக்கூடாது? எது தடுக்கிறது? சினிமா வசனம் பேசுவது போல் இல்லை அரசியல் பேச்சு.
போகிற போக்கில் பேசிவிட்டு செல்ல முடியாது. Tamil Nadu என்பது அண்ணா, பெரியார், கருணாநிதி என்று அரசியல் பேசிய மேடைகள். இவர்களது மேடை பேச்சை யாராலும் ஈடு செய்ய முடியாது. ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி பேசிவிட்டு செல்ல முடியாது. எழுதி வைத்து வசனம் வேண்டுமானால் பேசலாம். ஆனால் அரசியலில் நிறைய வித்தைகள் தெரிந்திருக்க வேண்டும். Vijay தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வார் என்பதை இதுவரை தெளிவாக கூறவில்லை. கட்சி இன்னும் சரியான கட்டமைப்பாக இல்லை. Vijay முகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அரசியலை எதிர்கொள்ள முடியாது. வேட்பாளர்கள் யார் என்பது முக்கியம். முதலில் Vijay தனது கட்சியை கட்டமைக்க அக்கறை செலுத்த வேண்டும். அரசியலில் நுழைந்தவுடன் முதல்வராக வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் நடக்காத ஒன்று. எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தார் என்றால் திமுகவில் இருந்தார், கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார், தனிப்பட்ட செல்வாக்கும் இருந்தது, கிராமங்கள் வரை இவரை அறிந்து வைத்திருந்தனர். இதுதான் எம்ஜிஆரின் மிகப்பெரிய பலமாக இருந்தது. அதனால் அரசியலில் ஜொலிக்க முடிந்தது. முதலில் Vijay தனது கட்சியினரை கட்டுப்படுத்த வேண்டும், ஒழுக்கத்தை சொல்லித்தர வேண்டும். ஆங்கில செய்தியாளர்கள் செய்தியை தொகுத்து வழங்கும் போது கூட Vijay ரசிகர்கள் ஒழுக்கமில்லாத முறையில் நடந்து கொள்வது பரிதாபமானது. இந்த நிலையில் AIADMK வாக்கு வங்கியை Vijay டார்கெட் செய்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் AIADMK தொண்டர்கள் எப்போதும் கட்சி மாறி வாக்களிப்பவர்கள் இல்லை. அவர்களது வாக்கு வேண்டுமானால் பாஜகவுக்கு செல்லலாம். அதுவும் கொங்கு மண்டலங்களில் பாஜகவுக்கு மாறலாம். திமுகவுக்கு மாற்று AIADMK என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார். Vijay தனது கட்சி என்று கூறி வருகிறார். தேர்தல் கூட்டணி அமைக்க AIADMK தவெக முயற்சித்தன. ஆனால் தோல்வியடைந்தது. காரணம், AIADMK பின்னணியில் பாஜக இருக்கிறது என்ற காரணத்தினால் பேச்சுவார்த்தை முறிந்தது என்று கூறப்பட்டது. மேலும் Vijay அதிமுகவிடம் அதிகமாக எதிர்பார்த்தார் என்றும் கூறப்பட்டது. மிகப்பெரிய வாய்ப்பை Vijay இழந்தார் என்றுதான் கூற வேண்டும். ஆனாலும் முழுக்க வாய்ப்பை Vijay தவறவிட்டார் என்றும் கூற முடியாது. AIADMK உள்கட்சி பூசல் இன்னும் முடியவில்லை. வாய்ப்புகளும் Vijayக்கு பிரகாசமாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி ஆட்சி அமையும் என்று கூறுகிறார். ஆனால் அதற்கான வாய்ப்பு இல்லை என்றே கூறலாம். இதுவரை தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைந்தது இல்லை. தனிக்கட்சி ஆட்சிதான் இருந்துள்ளது. ஆனால் யாருடன் கூட்டணிக்கு யார் செல்கிறார்கள் என்பதை பொறுத்தது இதுவும். Vijay கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டால் கண்டிப்பாக திமுக வெற்றி பெறும். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் சொற்ப வாக்குகளில் AIADMK 13 தொகுதிகளை இழந்தது. இந்த நிலையில் கூட்டணிதான் வெற்றி வாய்ப்பை அளிக்கும் என்பது கணக்கு பாடம். இது அரசியல் பாடமாகவும் இருக்கிறது. ஒருவேளை அதிமுகவில் சலசலப்பு ஏற்பட்டு Vijayயுடன் இணைந்தால் மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதற்கு பாஜக அனுமதிக்காது என்றே தோன்றுகிறது. இன்றைய நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவாக இருக்கிறார். டிசம்பரில் புதிய பூக்கள் மலரலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு ஊக்கமளிக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.